மாஸ்டர் கீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரோனியாவோட குழுக்கள் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நேற்றே நம்ம கொடுத்த நம்பர் சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. யாராவது நம்ம வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். சூப்பராகவே கொடுத்துருந்தோம். நம்ம ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும், வின்னிங் நம்பரே வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வின்னிங் நம்பரே நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம நேற்றே சொன்னோம் நாலு ஒன்பதை தவிர வேறு எதுவும் வர வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஏன்னா தெளிவாக பாருங்கள். அதனால தான் ஒரு பக்கம் இல்லாமல் எல்லா பக்கமும் அதை எழுதி எழுதி காமிச்சிட்டே இருந்தேன். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நிறைய டைம் நான் உங்களுக்கு எழுதி காமிச்சேன். ஏன்னா எப்படியாச்சும் ஒரு வின்னிங் எடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது வின்னிங் நம்பர்னு எழுதுனேன், வின்னிங்னே எழுதுனேன். நாலு ஒன்பது வின்னிங்னே எழுதி கொடுத்துருக்கேன். தயவுசெய்து பார்க்காதவங்க பாருங்கள் நேற்று. ஏன்னா அந்தளவுக்கு காட்டு கத்தாக கற்றுனேன். கண்டிப்பாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வின்னிங்கு சான்ஸ். நம்ம எப்பயாச்சும் நல்ல ஒரு டக்குன்னு இந்த மாதிரி வர்றப்ப தான் நான் எடுத்து கொடுப்பேன். இதை தாண்டி வராது அப்படிங்கிற நம்பிக்கையோடு கொடுக்குற காரணம் என்னென்னா அந்தளவுக்கு ராங் ஸ்ட்ராங்காக ரெடி இது பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் நம்பர் வரும் அப்படின்னு. இதே வேறு யார்த்தவங்க வந்து தெரியுமா ரெண்டு நம்பர் மட்டும் காசை கொடுத்துட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நம்ம எப்பயுமே நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நம்பர் வரப்போ நான் கரெக்டாக கொடுத்துருவேன். இந்த மாதிரி வருது வின்னிங் நம்பர்னு எழுதி கொடுப்பேன், அது மாதிரி வந்துடும். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம நேற்று கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி முப்பத்தி ஒன்பது, ட்ரா நம்பர் ஏழ்நூற்றி ஏழு, அதே மாதிரி ஆறுநூற்றி பதினஞ்சு. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு நிறைய வின்னிங் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னுங்கடுங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ பார்க்காம இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக அது கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நமக்கு அதிர்ஷ்டத்தை பேஸாக வச்சு தான் நம்ம எப்போயுமே விளையாடுறோம். அப்படி அதிர்ஷ்டத்தை பேஸாக பேஸாக வச்சு நம்ம விளையாடும் போது நமக்கு இன்றைக்கி நமக்கு எப் எப்படி இருக்குது நாள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வேத ஜோதிடத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது எப்படிலாம் இருக்கும், உங்களுக்கு இன்றைக்கி லாபமாக நஷ்டமாக இல்லை அஷ்டம் சந்திராசிரமம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு எந்த மாதிரியான திசையில் பயணித்தா உங்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இந்த மாதிரி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்முடைய சேனல் நீங்கள் அது எதுக்காக பார்க்குறோம்னா உங்களுடைய நீங்கள் உங்களுடைய ராசியை மட்டுமே கூட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் எதுக்காக கொடுக்குறேன்னா நீங்கள் அதை போ பார்க்குறதுனால எனக்கு நிறைய வியூஸ் வரும், நிறைய காசு வரும். சே சே அந்த ஒரு கெட்ட எண்ணத்துக்காக நம்ம செய்யவே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக நல்லா இருக்கணும். அதுக்கு நம்ம இது இதில் தான் போடணுங்கிறது அவசியமே இல்லை. வேறு எதுலையாவது ஒன்றுலாம் நம்ம ராசி பலன் மாதாந்திர ராசி பலன் வாராந்திர ராசி பலன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டே இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சேனல் எதுக்கு போடுறோன்னா நம்ம படித்ததே வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது உருப்படியாக பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் வேத ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நானூற்றி முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி அறுநூற்றி பதினஞ்சு. அறுநூற்றி பதினஞ்சு நமக்கு போன வாரம் காரோனியாவில் அடித்தது, சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரமும் காரோனியாவில் அது மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி ரெண்டு ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் அடிச்சிருந்தாங்க, அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏ போர்ட் பி போர்ட் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி மூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாற்பத்தி எட்டு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் நான் கொடுக்குற நம்பர் தான் வரணும், அதுதான் பெண்டிங் அப்படி கிடையாது. நான் கொடுக்காத நம்பர் பெண்டிங் நம்பர் வந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இருக்க இருக்க உங்களுக்கும் வின்னிங் வராது, எனக்கும் வின்னிங், யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் அது. அதனால தான் பெண்டிங் நம்பர் எடுங்க எடுங்க. நம்ம இதுக்கு இதுக்கு அடிக்கடி நம்ம இதை மெயினாக பண்ணுறோன்னா, நீங்கள் பெண்டிங் நம்பர் எடுக்க எடுக்காத நமக்கு அதிகமான வின்னிங்கு பாருங்கள். இப்போ தொடர்ந்து நமக்கு நாலஞ்சு draw winning number pending number எடுத்துகிட்டே வராங்க. இப்போ இந்த எடுத்துகிட்டே வரப்போ நமக்கு அதிகமாக வின்னிங் வருதா இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு பேசிக்கான கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து இப்போ நீங்கள் ஒரு நம்பரை கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த நம்பர் விழு வந்து இப்போ இன்றைக்கி வந்து விழுந்திருக்கு இல்லையா, இன்றைக்கி என்ன வந்திருக்கு, நானூற்றி முப்பத்தி ஒம்பது. நானூற்றி முப்பத்தி ஒம்பதுக்குன்னு ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. இருக்கும் பட்சத்தில் நமக்கு பெண்டிங் நம்பர் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்ப்போம். இப்படி அது வந்தால் போச்சு, வராமல் நிப்பாட்டி வச்சுருந்தா என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் பெண்டிங் நம்பர் அதிகமாக அதிகமாக நமக்கு வின்னிங் வராது. பெண்டிங் நம்பர் எடுக்க எடுக்க தான் நமக்கு அதிகமாக வின்னிங் வரும். காரணம் என்னென்னா அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஒரு நாள், அதாவது நீங்கள் எப்பயுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, ஒரு ஒரு காசை நீங்கள் கையிலேயே வச்சுருந்து அந்த கையில் காசு சேரவே சேராது உங்களுக்கு. நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருந்தால் தான் கையில் காசு வரும். நீங்கள் ஒரு காசை மட்டுமே எடுத்து நீங்கள் ஒரு மூலையிலையோ ஒரு இதுலையோ போட்டு வச்சுருந்தீங்க, ஒரு உண்டியல்லையோ போட்டிங்கன்னா நூறு வருஷம் ஆனாலும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இரநூறு வருஷம் ஆனாலும் முந்நூறு வருஷம் ஆனாலும் அது அங்கேயே தான் இருக்கும். அதை எடுத்து செலவு பண்ண செலவு பண்ண தான் அதுலேருந்து செல்வங்கள் பெருகுமே தவிர குபேர செல்வத்துக்கு என்றைக்குமே மவுசு கிடையாது. அதனால் புரிஞ்சுக்கோங்க. குபேர செல்வம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒரு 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 பணத்தில் வந்து ஒரு மூட்டை கட்டி வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு புதையல் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த புதையல் யாருக்கு யூஸு? யாருக்குமே யூஸ் இல்லை. ஏதாவது ஒரு மூலையில் எங்கேயாச்சும் மண்ணுக்குள்ளே யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஒரு குப்பை மாதிரி கிடக்கும். அப்போ சேர்த்து வைக்கிற ரொம்ப நாள் சேர்த்து வைக்கிற காசு குப்பை தான், சரிங்களா? அதை எடுத்து நீங்கள் எப்போ செலவு பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் செல்வந்தர், சரிங்களா? அது வரைக்கும் செல்வந்தரே கிடையாது. அது வரைக்கும் அதுவும் குப்பை தான். அந்த காசுக்கான வேல்யூவே கிடையாது. அந்த மண்ணுக்குள்ளே அவ்வளோ நாளாக கிடக்கு. இப்போ பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷமாக மண்ணுக்குள்ளே கிடக்கிற ஒரு புதையல் குப்பைக்கு சமந்தான். அது மனிதர்கள் கையில் வந்தால் மட்டும்தான் அது செல்வம். அது வரைக்கும் அது குப்பை தான். ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே அது குப்பை தான், சரிங்களா? அது நம்ம கண்ணில் படாத வரைக்கும் அது குப்பை தான், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி தான் இந்த பெண்டிங் நம்பரும். அதே மாதிரி ரெண்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் பதினஞ்சு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் பதினாலு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் வருதான்னு. அடுத்து மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ மூணு. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, பி போர்டில் பத்து. அடுத்து அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. பன்னெண்டு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சி போர்டில் வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா, வந்துருச்சு. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு எனக்கு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்னா வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி நாலு, ஜீரோ பதினாலு, நூற்றி நாற்பத்தி மூணு, அதே மாதிரி முந்நூற்றி ஒன்று, நூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி மூணு, அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி பத்து, அதே மாதிரி நூற்றி நாலு, ஜீரோ முப்பத்தி ஒன்று, ஜீரோ நாற்பத்தி ஒன்று. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, எனக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பது, ஜீரோ நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பது, நாற்பத்தி மூணு, ஜீரோ மூணு, ஜீரோ நாலு, பத்து, ஜீரோ ஒன்று, பதிமூணு, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, ஜீரோ ஒன்று, அதே மாதிரி பதினாலு, முப்பத்தி நாலு. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக அது இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்க, இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன தான் நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்பது நம்பர் இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூ அதாவது நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ரொம்ப மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலுக்கு மூணுன்னு வரலாம், இல்லை மூணுக்கு மூணே திரும்பி வரலாம், ஒன்பதுக்கு மூணுன்னு திரும்பி வரலாம். சரிங்களா? மூணாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது யாருக்காவது கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு மூணாம் நம்பர் மேலேயும் சரியான டவுட் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ, அதாவது நாலுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, ஒன்பதுக்கு ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே கணக்கு தான். நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஒன்பது நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பர், நாலுக்கு நாலு, மூணுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதில் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம நேற்று கொடுத்ததுலேயே இன்றைக்கி கொடுக்குறோம். நேற்று நம்ம என்ன கொடுத்தோம்னா A board and B board and C board என்ன கொடுத்துருக்கோம்? ஒன்று ஜீரோ நாலு ஏழு ஏழு. அதே மாதிரி சி போர்டு ஒன்று சாரி சி போர்டு ஆறு ஆறு மூணு. சரிங்களா? இதுக்குள்ளே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இதுக்குள்ளே வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.